நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்கள் வைக்கின்ற கோரிக்கை நிறைவேறுமா நிறைவேறாதா? அப்படி 149 விலக்கப்பட்டால் அது யாருக்கு விலக்கு இருக்கும்? பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை எப்பொழுது நடைபெறுகிறது? அன்று அவர்கள் வைத்த கோரிக்கை நிறைவேறுமா? தற்போதைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நேற்று பட்ஜெட்டில் எல்லாம் நேற்றைய நிலவரம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பள்ளிக்கல்வி மானிய கோரிக்கையில் முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு மாற்றம் வந்திருக்கு. நலத்துறை பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதிலே பார்த்திங்கன்னா இந்த பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படுன்றதிலே நிறைய அரசாணைகள், அதாவது வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதில் நிறைய விஷயம் இருக்குது. அதில் வந்து மாற்றங்கள் அரசாணைகள் அது சம்மந்தப்பட்டு மாற்றம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியுது. பள்ளிக்கல்வித்துறைக்குன்னு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா 40,000 கோடியை வந்து தாண்டி இருக்குது. எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை இருக்குது. அதாவது முந்தைய விட இப்போ அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். சரிங்களா? ஆக பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கை பார்த்திங்கன்னா 31ஆம் தேதி நடைபெறுது. அதாவது ஆசிரியர்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து அமைச்சர் வந்து கூறியிருக்கிறார். சரிங்களா? பல முறை நம்ம பல வீடியோக்களில் பார்த்துட்டோம். சமீபத்திலையும் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கைனப்ப இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை சூசகமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆக அன்றைய தினத்தை தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். அரசாணை அதாவது 149 வந்து நீக்கப்படுமாங்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது கண்டிப்பாக. சரிங்களா? முற்றிலுமாக நீக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டு தான். சரிங்களா? அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல் விலக்கு வேணால் குறிப்பிட்ட இயர் பாஸ் பண்ணவங்களுக்கு விலக்கு வேணால் இருக்குமே தவிர 149 மொத்தமாக நீக்கிடுவாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு சந்தேகம் தான். சரிங்களா? படிக்கிறவங்க யாரும் படிச்சுட்டே இருங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வீண் போக போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நேரத்தை வந்து வீண் பண்ணாதீங்க. சரி நண்பர்களே, அது வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, நேரத்தை வந்து வீண் பண்ணாதீங்க. 10 ஆண்டு ஆனவர்களுக்கு என்ன அந்த அரசாணையிலிருந்து விலக்கு இருக்கலாம், அல்லது முன்னுரிமை ஏதாவது வழங்கலாம். வயது தளர்வு கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் சந்தேகம் இல்லை. ஏன்னா காலம் கடந்துட்டாங்க. சரிங்களா? 10 வருஷங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். டிஎன்பிஎஸ்சி கூட கொரோனான்ட்டு 2 ஆண்டுகள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி சூழல் இருக்குது. கண்டிப்பாக வயது வரம்பு தளர்வு இருக்கும் நிச்சயம். சரிங்களா? அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
என்ன ஒன்று முன்னுரிமை இருக்கும் அல்லது விலக்கு இருக்கும் 10 ஆண்டு ஆனவர்களுக்கு. பாராளுமன்ற தேர்தல் வந்து அது ஒரு பக்கம் எதிர்நோக்கி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் நியமனம் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அப்படியே உருட்டிகிட்டே போயிடுவாங்க அப்படிங்கிறது நினைக்க முடியல. தேர்தல் எதிர்நோக்கி இருக்கிற காரணத்தால் கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத 31ஆம் தேதி பார்க்கலாம். நன்றி.